ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இன்றைய ராசி பலன்கள், அதாவது தினசரி பலன்கள் 8-3-2025க்கான ராசி பலனை நாம் பார்க்கலாம் வாங்க. நான் வணங்கிக் கொண்டிருக்கும் என்னுடைய உபாசனை தெய்வமான பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை வணங்கி இன்றைய ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு மாசி மாதம் 24ஆம் நாள் சனிக்கிழமை 8-3-2025. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய நிலைகள் எத்தகைய பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்றைக்கி பகல் 12:06 வரைக்கும் நவமி திதி, பிறகு தசமி திதி வருகிறது. இன்று இரவு 2:36 வரை திருவாதிரை நட்சத்திரம். சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம நாள். இன்று சித்த யோகம் 60 நாழிகையும் உள்ளது. இன்றைய வாரசூலை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய ராசி பலன் 12 ராசிகளுக்கும் பார்க்கலாம். மேஷம். மேஷ ராசி அன்பர்களும் துரு துரு விறுவிறுன்னு ஆக்டிவாக இருக்கக்கூடியவர்கள். மேஷ ராசிக்கு இன்னைக்கு ஒரு அமைதியான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு நாள். ஒரு மனதளவில் கூட ஒரு ஒரு அமைதியோடு இருப்பீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். சிறப்பு தான். குரு பார்வை உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பது அதை விட சிறப்பு. தொழில் உத்தியோகம் வழக்கத்தை விட இன்று மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கி அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். சனிக்கிழமை விடுமுறையாக இருந்தாலும் வேலைக்கு போகிறவங்களுக்கு இன்றைக்கி சிறப்பாகவே அமையும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பொக்கிஷமான ஒரு நாள். சந்திர பகவான் இன்று திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் இருப்பதால், உங்களுக்கு 4ஆம் இடத்த அதிபதி தன்னுடைய வீட்டுக்கு 12இல் இருப்பதால் ஒரு சிலருக்கு இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வீடு விற்பனை ஆகிறதுக்கான ஒரு நாள். சட்டுப்புட்டுன்னு பார்த்தா இன்றைக்கி யாராவது ஒருத்தர் வந்து வீடு விற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி இந்த மேஷ ராசிக்கு அற்புதமான நாள், அமைதியான நாள். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருப்பது மிக மிக சிறப்பு. கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் எதிர்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். எதிர்ப்புகள் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், 6ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் வலுத்திருக்கிறார். அதாவது நல்லதும் நடக்கும், சில தீமைகளும் நடக்கக்கூடிய ஒரு நாள். குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் 100% கண்டிப்பாக கிடைக்கும். ஏழுக்குடைய குரு நல்ல நிலையில் அற்புதமாக, அதாவது ஏழுக்குடைய செவ்வாய் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். 7ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். வாழ்க்கை துணை மனைவியால் யோக பாக்கியங்கள் அற்புதமான ஒரு நிலை. மற்றபடி பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது மிக சிறப்பு. பரிவர்த்தனை யோகத்தில் 11க்குடைய குரு பரிவர்த்தனை யோகம், சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தால் இன்றைக்கி எல்லாமே நன்மையில் முடியும். இருந்தாலும் சில எதிர்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்தது மிதுனம். மிதுன ராசி அன்பர்கள் இன்றைக்கி எப்படி இருக்க போகிறாங்க? ராசிநாதன் உங்களுக்கு புதன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் தொழிலை பற்றி, உத்தியோகத்தை பற்றி இருந்து முனைப்போடு செயல்பட்டு நல்ல இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து சம்பாத்தியத்தை பார்ப்பீங்க. அப்போ சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். வரவு, பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக விளங்குகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் சிறப்பாக இருக்கும். பண வரவு சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், அரசாங்க ஊழியர்கள், மற்றபடி உங்களுக்கு இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட அற்புதமான ஒரு காலகட்டம். இருந்தாலும் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். கடகம். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசிக்கு சனி 8ல் இருக்கார். அது மட்டும் இல்லை, ராசிநாதன் தன்னுடைய வீட்டுக்கு 12ல் இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவினங்களை குறிக்கும். அஞ்சுக்குடைய செவ்வாயும் 12ல் இருக்கார். பிள்ளைகளால் செலவு இருக்கும். அது அசுப செலவாகவும் இருக்கலாம், சுப செலவாகவும் இருக்கலாம். செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். அதை வச்சு உங்களுக்கு ஒரு துன்பமான ஒரு சூழல், துன்பம் நிலவும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இருந்த போதிலும் வீர பராக்கிரத்தோடு வேலை பார்ப்பீர்கள். குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்ப்பீங்க. மற்றபடி இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம் இருந்தாலும் செலவினங்கள் அதை விட ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா ராசிநாதனே 12 போயிட்டார். உங்களுக்கே கூட உடம்பு முடியாமல் போகலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கலாம். அடுத்தது சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிநாதன் சூரியன் 7ல் சனி பகவானோடு இருந்தாலும் ஏனைய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பொன்னும் பொருளும் சேரும், புகழ் கூடும், சமூகத்தில் அந்தஸ்து உயரும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நீங்கள் எல்லாத்துலேயும் நம்பர் 1. இப்போ 10க்குரிய சுக்கிரன் உச்சநிலை பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். அற்புதமான நிலை. குரு பகவான் 2ஆம் வீட்டை பார்க்கிறார். நல்ல பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம். பிள்ளைகளுடைய கல்விக்காக செலவு பண்ணுவீங்க. வீடு வாசல் வாங்கணும்னு ஒரு எண்ணம் உதிக்கும். மற்றபடி எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்காது. மற்றபடி ராசிநாதன் சனியோடு இணைந்திருப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. இருந்தாலும் புகழ் கூடும், சமூகத்தில் அந்தஸ்து உயரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கன்னி. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னால், ராசியை குரு பார்க்குறாருங்க. ராசியை குரு பார்க்குறார். இந்த 11ஆம் இடத்து அதிபதி 10ல் போய் அமர்ந்திருக்கிறார் சந்திரன். அப்போ வந்து நீங்கள் வந்து தொழிலில் வரக்கூடிய வருமானத்தை கூட நீங்கள் தொழிலுக்காக செலவு பண்ணி ஊக்கமாக தொழிலில் ஊக்கத்தோடு செயல்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு வீரிய பராக்கிரமம் கண்டிப்பாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் நிச்சயமாக இருக்குது. எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, தொல்லைகள் இருக்காது.
ஏழாம் இடத்தில் ராகு இருந்த போதிலும் குரு பரிவர்த்தனை யோகத்தில் வருகிறார், சுக்கிரன் இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும், நண்பர்களால் ஆதரவு கிடைக்கும். இருந்த போதிலும் அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போகாதீங்க. 8ஆம் வீட்டை சனி பார்ப்பது சரியல்ல. 12ஆம் வீட்டை சனி பார்த்து செலவினங்களை ஏற்படுத்தப் போகிறது. நீங்கள் ஊக்கமாக இருந்து தொழில் பண்ணாலும் நல்ல வருமானம் கிடைத்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம். அடுத்தது துலாம். துலா ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி மற்றவர்கள்கிட்ட சமூகத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். 7ஆம் வீட்டை சனி பார்ப்பது மற்றவர்களுடைய உதவி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருப்பீங்க, உதவி கிடைக்காது. ஆனால் குருவருளும் திருவருளும் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 2 குடையவன் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9இல் இருக்கிறார். சிறப்பு. மற்றபடி உங்களுக்கு 4ஆம் வீட்டை குரு பார்ப்பதும் சிறப்பு. 10 குடையவன் 9இல் இருப்பது கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். அந்நிய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு தினம். எதிரிகளால் தொல்லைகள் எதுவும் ஏற்படாது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் உதவி கிடைக்கும் மற்றவர்கிட்ட இருந்து. ஆனால் வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிம்மதி கண்டிப்பாக இருக்கிறது. இந்த விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம நாள். சந்திராஷ்டம நாள்னால் ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு மைண்டு வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக இருக்காது. மறதி அதிகமாக இருக்கும். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஆனாலும் கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. குரு பார்வை கோடி நன்மை. ராசியை குரு பார்க்கிறது ஓரளவுக்கு தெளிவான ஒரு நிலை ஏற்படும். தைரிய வீரியமாக இருந்தாலும் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இன்புட் அதிகமாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். கலைத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் சரி, அரசு துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் சரி, கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அடுத்தது தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பெருமை, ரொம்ப பெருமையான நாள். மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த குறையும் கிடையாது. ராசிநாதன் 6இல் இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் வீட்டை குரு பார்க்கிறார், 2ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். ஸோ குடும்பத்தில் பெருமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். தொழிலில் உத்தியோகத்தில் சந்தோஷமாக செயலாற்றுவீர்கள். ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பணம் பல வகையில் வந்து சேரும். சனி பகவான் உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை தருவார். ஒரு சிலர் 2 வீலர் வாங்கணும், இல்லை 4 வீலர் வாங்கணும்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக சாதிப்பீங்களா? சாதிப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். இருந்த போதிலும் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து ஊருக்கு போய் பார்த்துட்டு வரக்கூடிய சூழல் ஏற்படும். இருந்த போதிலும் உங்களுக்கு சமூகத்தில் உங்களுக்கு தனி பெருமை, தனி புகழ், அந்தஸ்து நிச்சயமாக உண்டு. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகர ராசியில் பிறந்தவங்க ரொம்ப அதிகமான எஃபர்ட்டு போடுவீங்க, அதிகமாக உழைப்பீங்க. இருந்தாலும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. அகல கால் வச்சிருவீங்க சில நேரத்தில். அதுதான் ரொம்ப இப்போ தொழிலில் கடன் கேட்டு தொழிலில் விரிவாக்கம் பண்ணணும், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணணும்னு நினைப்பீங்க. கேட்குற இடத்துலாம் காசு கிடச்சிரும். அப்போ உங்களுக்கு அகல கால் கணக்கிலமாக அதிகமாக கடன் வாங்கின ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். இருந்த போதிலும் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும். ஆனால் அதிகமாக கடன் வாங்காதீர்கள். மற்றபடி இன்னைக்கு கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். கும்பராசிக்கு போட்டி, பொறாமைகள், பந்தயம் இதெல்லாம் இருக்கும். அதில் நீங்கள் ஜெயிச்சு வின் பண்ணி வர்றது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது ரொம்ப சிறப்பு. தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு முனைப்போடு இருந்து சாதிக்கக்கூடிய ஒரு நாள். இருந்த போதிலும் உங்களுக்கு 8ஆம் வீட்டை குரு பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, வரா கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு சூழல் இதெல்லாம் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு இந்த 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் 4ஆம் இடத்தில் இருப்பது என்பது மிக சிறப்பு. குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய நிலை. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. அடுத்தது மீனராசி. மீனராசி அன்பர்கள் ஏழரை சனி வந்தாச்சு. ஏழரை சனி இப்போ விரைய செலவு நிறைய விரயத்தை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ஜென்மச்சனி ஆக போகிறார். அப்போது உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுறீங்க, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னு. ரொம்ப அசதி, மனதளவில் உடலளவில் அசதி, மனதளவிலும் அசதி காணக்கூடிய நிலை. ராகு வேறு ஆசலேஷன் மைண்ட், இப்படி அப்படி திங்க் பண்ணி ஐயோ ஒரு முனைப்போடு இருக்க முடியல, ரொம்ப ஆசலேஷன் மைண்ட் இருக்குன்னு ஒரு ஃபீலிங் வரும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும்.
பண வரவு அதிகமாக இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பேசுவதில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள். ரெண்டாம் இடத்து அதிபதி 4இல் இருப்பது சிறப்பு தான். ஆனால் ஆறாம் இடத்தை சனி பார்ப்பது எதிர்ப்புகள் வலுக்கும். வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் எதிரி யார் நண்பன்னு தெரியாது. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பெரிய செலவுகள் இருக்கும். மற்றபடி லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் மனதளவில் உடல் அளவில் உங்களுக்கு ஒரு அசதி, ஒரு சோர்வு கண்டிப்பாக ஏற்படும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடித்திருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப்.